அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் கந்தர் அலங்காரம் என்று சொல்லக்கூடிய செயலில் செயல் பகுதியில் ஏற்கனவே 10 செயல் பகுதி பார்த்தாச்சு. 11வது செயலில் 10 செயலோட தொடர்ச்சி பகுதியில் 2 வரிகள் அமைந்திருக்கு. அதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். அசைப்படு கால்பட்டு அசைந்து மேரு அடிகிட வெண் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டதே. படைப்பட்ட வேலவன் பால் வந்த வாகை பாதகையெனும் தடைப்பட்ட சேவல் சிறகடிக்க கொள்ள சலதி கிழிந்து உடைப்பட்ட தண்ட காடகம் உதிர்ந்து துடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிபட்டவே. ஒருவரை பங்கில் உடையாள் குமாரன் உடைமணிசேர் திருவரை கிண்கிணி ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் ஒருவர திக்கு செவிடுபட்ட எட்டு வெற்பும் கனகப் பருவரை குன்றும் அதிர்ந்தன தேவர் பயம்கெட்டதே. அடுத்த செயல். குப்பாச வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவரிற்கொ படைத்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய் இருநான்கு வெற்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணிக் கொட்டிகை ஆறிரண்டுடைய சண்முகனே. தாவடி போட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் மென் பாவடி ஏற்றிலும் பட்டதன்றோ படி மாவலிவாள் மூவடி கேட்டு அன்று மூதண்ட மூடு முகடமிட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன்தன் சிற்றடியே. இது திருமாலுடைய மருமகன் என்று சொல்லி திருமாலுடைய அவதாரத்தில் சொல்லக்கூடிய பகுதியை இதில் சொல்லியிருக்கு. தடுங்கோல் மனத்தை விடுங்கோல் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோல் இருந்தபடி இருங்கோல் எழுபாரும் உய்ய, எழுபார் அப்படின்னா ஏழுலகம். கொடுங்கோப சூருடன் குன்றம் திறக்க தொலைக்கவை மேல் விடுகோல் அருள்வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. அடுத்த செயல். வேத ஆகம சித்திர வேலாயுதந்தன் வெற்றி பூத்த தண்டை பாதர விந்தமரணாக அல்லும் பகலும் இல்லா சூதனது அற்ற வெளிக்கே ஒளித்துவ மாவிருக்க போதாய் இனி மனமே தெரியாது ஒரு பூதர்க்குமே.
வையிற் கதிவடி வேலனை வாழ்த்தி வருநர்க்கு என்றும் நொய்யிற் பிளவு அளவேனும் பகிர்மின்க மின்கணு கட்சியும் உங்கண் வையிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல்போல் கையிற் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே. அடுத்த செயல் சொன்ன கிரஞ்சகிரி கிரஞ்சிமலை ஊடுருவ தொலைத்த வைவேல் மன்ன கடம்பின் மலர்மாலை மார்ப மவுத்தையுற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிற்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்தே விட்டது இவ்வுடம்பே என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்கார செயலினுடைய பகுதி 19வது செயல் வரைக்கும் பார்த்திருக்கோம். இதற்குரிய படங்கள் முருகனுடைய சிறப்புகள் தான் கூறப்பட்டிருக்கு. இந்த பிள்ளை தமிழில் வரக்கூடிய பகுதிகளும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. இதற்குரிய படங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.